அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
காமத்துப்பால் அதிகாரம் 120. தனிப்படர் மிகுதி. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 1191 தாம்வீழ்வார் தம்வீழப் பெற்றவர் பெற்றாரே. காமத்துக் காழில் கனி. தான் விரும்பியவரால் விரும்பப்படும் அதிர்ஷ்டசாலி. விதையில்லாத காதல்கனியைப் பெற்றவராவார். 1192 வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அளி. உயிர்களுக்கு பயன்தரும் வானத்தைப் போன்றது, தான் விரும்புபவர் தன்மீது அன்புகாட்டுவது. 1193 வீழுநர் வீழப் படுவார்க்கு அமையுமே வாழுணம் என்னும் செருக்கு. விருப்பமானவர் தன்னை விரும்பிட சேர்ந்து வாழும் பெருமை உண்டாகும். 1194 வீழப் படுவார்க் கெழீஇலர் தாம்வீழ்வார் வீழப் படார் எனின். விரும்புபவர் தன்னை விரும்பவில்லை என்றால், தான் எவ்வுறவும் இல்லாதவரே. 1195 நாம்காதல் கொண்டார் நமக்கெவன் செய்பவோ தாம்காதல் கொள்ளாக் கடை. எனக்கு விருப்பமானவர் என்னை விரும்பாதபோது எனக்கென்ன நன்மை செய்வார்? 1196 ஒருதலையான் இன்னாது காமங்கா போல. இருதலை யானும் இனிது. ஒருதலைக் காதல் துன்பமானது காவடிப்பாரம்போல். இருபக்கமும் இருப்பதே இனிமையானது. 1197 பருவரலும் பைதலும் காணான்கொல் காமன் ஒருவர்கண் நின்றொழுகு வான். என்னிடம் மட்டும் காமன் இயங்குவதால் என்னுடலின் துன்பத்தையும் மனவருத்தத்தையும் அறியானோ? 1198 வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கணார் இல். விரும்பியவரின் இனிய சொல்லைக் கேளாமல் வாழ்பவரைப்போல் கல்நெஞ்சர் உலகிலில்லை. 1199 நசெய்யார் நல்கார் எனினும் அவர்மாட்டு இசையும் இனிய செவிக்கு. அன்புக்குரியவர் என்மீது அன்புகாட்டாது இருந்தாலும் அவரைப் பற்றிய பேச்சும் இனியிசையாகும். 1200 உறாள்க்கு உறுநோய் உரைப்பாய் கடலைச் செறாஅய் வாழிய நெஞ்சு. அன்பில்லாதவரிடம் துன்பத்தைச் சொல்வதைவிட கடலைத் தூர்ப்பது சுலபமானது நெஞ்சமே. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.